அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பழனிமலையில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானின் நவபாஷாண சிலை பற்றிய தகவல்களையும் கோவில்களின் சிறப்பு அம்சங்களையும் பற்றி காணலாம் வாருங்கள். ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் பழனிமலை முருகன். அறுபடை வீடுகளில் இத்திருக்கோயில் மூன்றாவது வீடாக திகழ்கிறது. இக்கோயிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண முருகன் சிலை பல்வேறு சிறப்பு அம்சங்களை தனதாக கொண்டுள்ளதாம். இச்சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் உடல் பீனிகளை போக்கும் மரு அருமருந்தாக அமைந்துள்ளதாம். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறதாம். அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவையாகும். இதில் பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறதாம். இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணி சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறதாம். அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகமும் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதமாகும். அது கிடைப்பது மிகவும் புண்ணியமாம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்படுகிறதாம். இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள் முடிந்துவிடுமாம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாதாம். இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சார்த்தப்படுமாம். விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுமாம். முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சார்த்து கொண்டிருந்தனர். பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டதாம்.